பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கும் சக்தி உயிர்களை காப்பாற்ற அவ்வப்போது மனித உருவெடுத்து பூமிக்கு வருகிறது. அப்படி சிவ வைஷ்ணவ சங்கமத்திற்கு அடையாளமாக தர்மத்தை காக்க அவதாரம் எடுத்தவர் ஐயப்பன். தர்மசாஸ்தாவாக அவதரித்து ஐயப்பனாக வலம் வந்து மணிகண்ட பிரபுவின் வரலாறு மிகவும் வித்தியாசமான சிறப்பான ஒன்று. இந்த கார்த்திகை மாதத்திற்கே உரிய காவலனாக இருப்பது மணிகண்டன். மணியான வாழ்வு அருளும் ஐயப்பனை பற்றி அறிந்து கொள்ள நாம் மோகினி அவதாரத்தை பற்றி தெரிந்து கொள்வது அவசியம். அமிர்தம் பெற வேண்டி தேவர்களும் அரசர்களும் பாற்கடலை கடைகிறார்கள். அதிலிருந்து வெளிவந்த அமிர்தத்தை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பங்கிட்டு கொடுப்பதாக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறார். இந்த மோகினியை பார்த்து ஈஸ்வரனே மயங்கிவிடுகிறார். அப்பொழுது அவர்கள் இருவரின் சக்தியும் சேர்ந்து தர்மசாஸ்தா உருவாகிறார். பத்ம புராணத்தில் பத்மாசுரன் என்ற அசுரன் ஈசனிடம் தவமிருந்து யார் தலையில் நான் கை வைத்தாலும் அவர்கள் அழிந்துவிட வேண்டும் என்று வரம் வாங்குகிறான். வரம் தந்த ஈஸ்வரன் தலையிலேயே கை வைக்கப் போகிறான். அப்பொழுது அவரை காப்பாற்ற மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கிறார். அந்த மோகினி அழகில் மயங்கி தன்னை மறந்து நிற்கிறான் பத்மாசுரன். நீ என்னைப் போலவே நடனம் ஆடினால் நான் உன்னை மணந்து கொள்கிறேன் என்கிறாள் மோகினி. நல்லது என்று ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார்கள். சுழன்று சுழன்று பத்மாசுரனை சுற்றி சுற்றி வந்து ஆடுகிறாள் மோகினி. அதைப்போல் பத்மாசுரனும் ஆடுகிறான். ஒரு கட்டத்தில் சட்டென்று என் தலையின் மீது கை வைத்து ஆடுகிறாள் மோகினி. அதைப்போல் தன் தலையில் கை வைத்த பத்மாசுரன் எரிந்து போகிறான். அப்பொழுது மோகினி அழகை கண்டு மோகித்த ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் உருவானவர்தான் தர்மசாஸ்தா. ஹரிஹரபுத்திரன் என்ற பெயர் பெற்றவர். மொத்தம் 8 விதமான தர்மசாஸ்தா சொல்லப்படுகிறது. தர்மத்தை காப்பதற்கு என்றே அவதாரம் செய்தவர் தர்மசாஸ்தா. எனவே அவர் தர்மசாஸ்திரலு என்று அழைக்கப்படுகிறார்.